கடவுளும் உலக மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே அனைவருக்கும் இந்நாளின் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும், குறிப்பாக தவக்காலத்தினுடைய வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இறை நம்பிக்கையில் பிறரை நடத்துதல், இறை நம்பிக்கையில் பிறரை நடத்துதல். தியான வசனமாக எபிரேயர் 10:25. சிலர் வழக்கமாகவே நம் சபை கூட்டங்களில் கலந்து கொள்வதில்லை, நாம் அவ்வாறு செய்யலாகாது, ஒன்று கூடி ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுவோமாக. இறுதி நாள் நெருங்கி வருகிறதை காண்கிறோம், எனவே இன்னும் அதிகமாய் ஊக்கமூட்டுவோம் என்று இக்கடித ஆசிரியர் குறிப்பிடுகிறார். பாடுகள், மனச்சோர்வு போன்ற வேதனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளவும், இயேசுவின் மேல் கொண்ட விசுவாசத்தை கைவிட்டு தங்கள் பழைய மத அமைப்புகளுக்கு திரும்ப வேண்டும் என்கிற சூழலை எதிர்கொண்ட ரோம ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் வாழ்ந்த யூத இஸ்ரவேலர்களுக்கு, குறிப்பாய் யூத கிறிஸ்தவர்களுக்கு இந்த கடிதம் எழுதப்பட்டது. கடிதம் முழுவதும் கிறிஸ்துவின் ஆற்றலும் அதிகாரமும் வலியுறுத்தப்படுகிறதை நாம் காண முடியும். குறிப்பாக கிறிஸ்துவின் அனைவருக்குமான ஒரே ஒரு முறை தியாகம் மற்றும் இறைமக்கள் தங்கள் விசுவாச வாழ்வை காத்து நடத்தல் ஆகியவை மைய பொருளாக எழுதப்பட்டிருப்பதையும் காண முடியும். 10ஆம் அதிகாரத்தில் கிறிஸ்துவின் தியாகத்தை விளக்கி இறைமக்கள் நம்பிக்கை, அன்பு மற்றும் விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும் என்பதை இக்கடித ஆசிரியர் இதயபூர்வமான அழைப்பாக எழுதுவதையும் நாம் பார்க்க முடியும். இன்றைய தியான பகுதியாகிய 25ஆம் திருவார்த்தை, சிலர் வழக்கமாகவே நம் சபை கூட்டங்களில் கலந்து கொள்வதில்லை, நாம் அவ்வாறு செய்யலாகாது, ஒன்று கூடி ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுவோமாக என்கின்ற இந்த வார்த்தை நடைமுறை வேண்டுகோளாக தனித்து நிற்பதை காண முடியும். ஒன்றாக சிந்திப்பதை புறக்கணிக்க வேண்டாம், ஒன்றாக சந்திப்பதை புறக்கணிக்க வேண்டாம், ஒருவரை ஒருவர் ஊக்கப்படுத்துங்கள் என்பதாய் இவ்வசனம் அமைகிறது. அன்பர்களே, ஒன்றாய் சந்திப்பதை புறக்கணிக்க வேண்டாம், ஒருவரை ஒருவர் ஊக்கப்படுத்துங்கள் என்கிற திருவார்த்தை இறை நம்பிக்கையில் மற்றவர்களை வழிநடத்துவதற்கான அழைப்புக்கு ஒரு வலிமையான அடித்தளமாக அமைகிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தனித்துவ கலாச்சாரம் வளர்ந்து வரும் உலகில் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுகிற நம்பிக்கையில் ஒன்று கூடுவதும் இறை நம்பிக்கையில் பிறரை நடத்துவதும் எதிர்கலாச்சாரமாக மாறியுள்ளது உண்மைதான். ஆனாலும் விசுவாசம் பகிரப்பட்டு வளர்க்கப்பட்டு ஊக்குவிக்கப்படும் ஒரு சமூகத்தின் ஒரு பகுதியாக கடவுள் நம்மை வடிவமைத்துள்ளார் என்பதை மறந்துவிடக்கூடாது.
இச்சமூகத்தின் எதிர்காலம் நம் வாழ்வில் இருக்கிறது என்ற நிலையில் இறை நம்பிக்கையில் பிறரை நடத்த அழைக்கப்படுகிறோம். இஸ்ரவேலர்களின் துவக்க காலத்திலிருந்தே இறை நம்பிக்கையில் பிறரை நடத்துவதுதான் கடவுளின் பணியாக இறை மக்களுக்கு பகிரப்பட்டது. இது மிசோடே என்ற பதத்திலிருந்து புரிந்து கொள்ளப்படுகிறது. கடவுளால் இஸ்ரேலிய தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்டு, பின்னர் தீர்க்கர்களுக்கு கொடுக்கப்பட்டு, பின்னர் இயேசு இன்றைய சூழலுக்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட மாதிரியை காண்பித்து திருச்சபை வழியாய் நம் அனைவர் கையிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமறையில் இறை நம்பிக்கையில் பிறரை நடத்தின பலரை நாம் காண முடியும். குறிப்பாய் இயேசுவால் அழைப்பை பெற்ற பிலிப்பு. இயேசுவில் இறை நம்பிக்கை கொண்ட பிலிப்பு நத்தானியேலை சந்தித்து இயேசுவில் இறை நம்பிக்கை கொள்ள அழைக்கிறார். நத்தானியேலோ இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு அவர் நாசரேத்தூரை சார்ந்தவர் என்பதை அறிந்து, நாசரேத்தூரிலிருந்து நன்மை வருமோ, அவர் இறைவனால் கொடுக்கப்பட்டவரோ, அவரில் இறை நம்பிக்கை கொள்ளுவது எந்த அளவிற்கு நன்மையை தரும், அதனுடைய சாத்திய கூறுகள் என்ன என்பதை யோசித்து நம்பிக்கை கொள்ளாமல் இயேசுவால் அழைப்பை பெற்ற பிலிப்பு மிகச்சிறந்த உதாரணம். நாசரேத்தூரிலிருந்து நன்மை வருமோ என்று இயேசுவின் மேல் நம்பிக்கையே இல்லாத நாத்தானியேலை சந்தித்து நாத்தானியேலை இறை நம்பிக்கையில் வழி நடத்தினார். இன்னொரு சிறந்த உதாரணம் சமாரிய பெண். இயேசு சமாரிய பெண்ணை சந்தித்த சூழலில், நீர் எங்கள் தகப்பன் யாக்கோபை விட பெரியவரோ என கேள்வி எழுப்பினாள் சமாரிய பெண். ஆனால் இயேசுவில் கடவுளை கண்டு இறை நம்பிக்கையில் வேரூன்றின போது இயேசுவை தன்னுடைய கிராமத்திலேயே ஏற்றுக்கொள்ளாத துரத்தி அடித்த சமாரிய மக்கள் மத்தியிலே இயேசுவை கொண்டு சேர்த்து இயேசுவில் இறை நம்பிக்கை கொள்ள சமாரிய மக்களை வழி நடத்தினார். விண் ஏறுவதற்கு முன் இயேசு தன் சீடர்களிடம் இறை நம்பிக்கையில் பிறரை நடத்தத்தான் சொன்னார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பாடுகள் பலப்பட்டு அதை சிறப்பாக சீடர்கள் செய்து முடித்தனர் என்பதையும் திருமறையிலே நாம் காண முடியும். அப்போஸ்தலனாகிய பவுலும் இதைத்தான் செய்தார். இன்று நம்மால் பிறரை இறை நம்பிக்கையில் நடத்த முடிகிறதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. கடவுளை ஏற்றுக்கொள்வதும் கடவுளோடு வாழுவதும் கடவுளை வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு காண்பிப்பதும் தவறிப்போனதால் தான் இறை நம்பிக்கையில் பிறரை நடத்த முடியாமல் இன்றைய கிறிஸ்தவம் தள்ளாடுகிறது என்பதை மறுக்க முடியாது. மத்தேயு 5:16 இயேசு இதைத்தான் சொல்லுகிறார், நம் வாழ்க்கையை கண்டு பிறர் கடவுளில் நம்பிக்கை கொள்வர். நம் வாழ்க்கையை கண்டு பிறர் கடவுளில் நம்பிக்கை கொள்வர். பிறரை இறை நம்பிக்கையில் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இன்று நாம் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்றைய உலகில் 16% மக்கள் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் எனவும் இந்த எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருக்கிறது எனவும் ஆய்வின் முடிவுகள் சொல்லுகிறது.
பலவித நம்பிக்கையில் வாழும் மக்கள் சமூகத்தில் இயேசுவில் பிறரை நடத்தும் மிகப்பெரிய பணி நம் கையில் இருக்கிறது என்பதை இந்த தவக்காலத்தில் நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை கடவுள் இன்று நமக்கு கற்றுத்தருகிறார். மற்றவர்களை இறை நம்பிக்கையில் நடத்த எங்கே தவறினோம் என்பதை நிதானித்தறிந்து கொள்ள இந்த தவக்காலம் நம்மை அழைக்கிறது. எபிரேயர் 10:25 பவுல் சொல்லுகிறபடி, ஒன்றிணைவோம், ஒருவரை ஒருவர் ஊக்கப்படுத்துவோம், பிறரை இறை நம்பிக்கையில் நடத்துவோம். இந்த தவக்கால இறுதி நாட்களில் நமது ஆன்மீக நடைமுறைகளை ஆழப்படுத்துவது மட்டுமல்லாமல் மற்றவர்களின் ஆன்மீக வளர்ச்சியில் தீவிரமாக பங்கேற்கவும் அழைக்கப்படுகிறோம். இறை தொண்டர்கள் தனது சமூகத்தில் செய்ததைப் போல நாமும் செயலாற்றுவோம். கிறிஸ்துவில் அநேகரை வழிநடத்துவோம். கடவுளுடைய ஆசி நம்மோடு கூட இருப்பதாக ஜெபிப்போம். கிருபை நிறைந்த அன்பின் கடவுளே, இந்த தவக்காலங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். குறிப்பாய் இந்த நாளிலும் நாங்கள் தியானித்தபடியே இறை நம்பிக்கையில் பிறரை நடத்த வேண்டும் என்கிற ஆழமான சத்தியத்தை உள்வாங்கினவர்களாய் இவ்வேளையில் இறை நம்பிக்கையில் மற்றவர் நடத்துவதற்கான பலனையும் ஆற்றலையும் கடவுள் எங்களுக்கு தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்த தவக்காலத்தினுடைய இறுதி நாட்களில் நாங்கள் எங்களை சரி செய்து எங்களில் உம்மை வெளிப்படுத்தி எங்களில் உம்மை மற்றவர்கள் கண்டு உம்மிலே நம்பிக்கை கொள்ளுகின்றவர்களாய் மாற்றம் பெறுவதற்கு ஏதுவான கருவிகளாய் நாங்கள் உம்முடைய கரங்களிலிருந்து செயலாற்றுகின்ற மிகப்பெரிய பாக்கியங்களை எங்களுக்கு தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். கடவுளே, இறை நம்பிக்கையில் அத்தனை பேரையும் வழி நடத்தி நாங்களும் இணைந்து உம்மை இந்த உலகத்திலே ஆராதித்து உமக்கு நன்றி சொல்லி வாழுகின்ற, குறிப்பாய் உம் கையில் பத்திரமாயிருக்கின்றவர்களாய் மட்டுமல்ல உம் கரங்களிலே கருவிகளாகவும் செயல்படுகின்ற பாக்கியங்களை தர வேண்டும் என்று கிறிஸ்து வழியாய் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.